Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது என்ன அருந்த கொலுசை வச்சு ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இது போல் உங்ககிட்டேயும் ஒரு அருந்த கொலுசு இருக்கா? இதை சரி செய்ய உங்களுக்கு நேரம் இல்லையா? இல்லை மாற்றுறதுக்கோ இல்லை பற்ற வைக்கிறதுக்கோ உங்களுக்கு டைம் இல்லையா? அப்போது இது உங்களுக்கான வீடியோ தான். வாங்க, இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற tips உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்க போகிறேன். இந்த மாதிரி அருந்த கொலுசு இருக்குது. இதை வந்து வீட்டில் இருக்க ஒரு பொருளை வச்சு ஈஸியாக சரி பண்ணிடலாம். அது எப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்போது கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும், என்டர்டெயின்மெண்ட்டாக கூட இருக்கும். இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நம்ம வீட்டில் ஒரு நூல்கண்டு இருக்கும். கண்டிப்பாக எல்லாத்து வீட்லேயும் நூல்கண்டு இருக்கும். இந்த நூல் அந்த நூல்கண்டை எடுத்துட்டு நம்ம வந்துட்டு தேவையான அளவு நூலை வந்துட்டு பிரிச்சுக்கலாம். நான் பிரிக்கிறேன் பார்த்தீங்களா? அந்த மாதிரி பிரிச்சுட்டு நம்ம கைக்கு எட்டுற அளவுக்கு பிரிச்சுட்டு அதை அத்துக்கலாம். அத்துட்டு இப்போ என்ன பண்ணுவோம், ரெண்டத்தையும் ஈக்குவலாக சரிசமமாக ரெண்டாக மடித்து நம்ம வந்துட்டு ஈக்குவல் ஈக்குவல் பண்ணிக்கலாம். ஈக்குவல் பண்ணிவிட்டு ஒரு எண்டில் வந்துட்டு ஒரு நாட் போட்டுக்கலாம். பாருங்கள், நான் ஈக்குவலாக பிரிக்கிறேன்னா பிரிச்சுட்டு அதை நாட் போட்டுக்கலாம். நாட் போட்டுட்டு கொலுசை எடுத்துக்கலாம். கொலுசை எடுத்துட்டு அப்போ இப்போ வந்துட்டு நம்மளுக்கு அருந்திருக்கும் பார்த்தீங்களா? அந்த அருந்த பகுதிக்கு ஒரு அரை இன்ச் முன்னாடியும் முன்னாடி வந்துட்டு நம்ம நூலை சுற்றி ஒரு வந்துட்டு ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கேப் ஃபுல்லாக அந்த பூ கட்டுவோம்ல அந்த மாதிரி ஒரு நாட் போட்டுட்டு அப்படியே ரோல் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். அப்படியே ரோல் பண்ணிக்கிட்டே வாங்க. ரோல் பண்ணிட்டு நான் உங்களுக்கு கடைசியாக காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே தீர தீர நம்ம நூல் எடுத்துகிட்டு அந்த மாதிரி அந்த கேப்பை அப்படியே ஃபில் பண்ணி நம்ம அப்படியே சுற்றிக்கினே சுற்றிட்டே வரலாம். பாருங்கள், நான் அப்படியே சுற்றிட்டு சுற்றிட்டே இருக்கேன். இந்த மாதிரி நம்ம வந்துட்டு இந்த அருந்த கொலுசை வச்சுக்கிட்டு இது எப்போ கீழே விழும், எப்போ அருந்து விழும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இருப்போம். இந்த இந்த மெத்தட் வந்துட்டு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எண்டில் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நீங்களே சாட்டிஸ்ஃபைட் ஆகுவீங்க. கொலுசு எப்போ அருந்து விழும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அப்படியே மனப்பயத்திலேயே நம்ம அந்த கொலுசை போட்டுட்டே இருப்போம். நான் கிட்டத்தட்ட அந்த கொலுசை பற்ற வைக்க டைம் இல்லாமல் நான் கழட்டியே வச்சுட்டேன். க கழட்டி வச்சுட்டு கொஞ்ச நாளாக கொலுசே போடாமல் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு சகோதரி எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இதை நான் இப்போ ட்ரை பண்ணேன். எனக்கு நிஜமாவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், ஃபுல்லாக சுற்றுனதுக்கப்புறம் உங்களுக்கு நான் எண்டில் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த நூல்கண்டு அவ்வளோ சீக்கிரம் நமக்கு வந்துட்டு இத்தும் போகாது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வரையிலும் கூட இந்த இப்படி சுற்றி நம்ம யூஸ் பண்ணோன்னா நமக்கு வந்துட்டு தங்கும். நமக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ போயிட்டு நம்ம கொலுசை மாற்ற மாற்ற செய்தாலோ இல்லை வந்துட்டு பற்ற வைக்கிறதா இருந்தாலும் உங்கள் விருப்பம், பற்ற வச்சுக்கலாம். ஆனால் பற்ற வச்சோன்னா என்ன, கொலுசு சின்னதாக இருக்கும். ஒரு கொலுசு பெருசாகவும் ஒரு கொலுசு சின்னதாக சின்னதாகவும் இருக்கும். ஆனால் நம்ம இப்படி செய்கிறதுனால நமக்கு வந்துட்டு கொஞ்ச நாள் இந்த கொலுசை வந்துட்டு நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கொலுசு இப்போ வந்துட்டு நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே அதோட மதிப்பு குறைஞ்சி போயிடுது. ஆனால் எடுக்கிறப்போ அவ்வளோ விலை விற்கிது. நம்ம வாங்கிட்டு நெக்ஸ்ட் டேவே கொண்டு போய் கொடுத்தா கூட அதோட மதிப்பு வந்துட்டு பாதிக்கு பாதி கூட வரமாட்டேங்குது இப்போது வெள்ளி விற்கிற விலைக்கு. அதனால் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணோன்னா நம்ம கொஞ்ச நாள் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், நல்லா சுற்றிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நூல் அடுத்த நூல் விட்டு எடுக்கிறப்போ அப்படியே பூ பூ கட்டுறப்போ ஒரு நாட் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நான் நாட் நாட்டாக போட்டுகிட்டே வரேன். போட்டு நல்லா ஃபில் பண்ணிட்டேன். பாருங்கள், நான் ஃபஸ்ட் ரவுண்டு சுற்றி முடிச்சிட்டேன். சுற்றி முடிச்சுட்டு செகண்ட் ரவுண்ட் நூல் எடுக்கிறப்போ அப்படியே பூ நம்ம எப்படி கட்டுவோம் அந்த மாதிரி ஃபுல்லாக நாட் போட்டுக்கிட்டே வரேன். அந்த கேப், அந்த நம்மளுக்கு அந்த அருந்திருந்த அந்த கேப் வந்துட்டு சூப்பராக ஃபில் ஆகிடுச்சு. ஒயிட் கலர் நூல்கண்டு அப்படின்றதுக்காக அப்படின்றதுனால நமக்கு வந்துட்டு பெருசாக வெள்ளிக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியாது. நம்ம கால் காலில் தானே போடுறோம், அதனால் பெருசாக டிஃப்ரென்ஸ் எனக்கு எதுவும் தெரியல. உங்களுக்கு வந்துட்டு எப்படின்னு உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இது ஒயிட் கலர் அப்படின்றதுனால எனக்கு அந்த டிஃப்ரென்ஸ் ஒன்றும் பெருசாக தெரியல, நல்லா இருந்துச்சு. நல்லா ஃபுல்லாக கேப் ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம வந்து நல்லா டைட்டாக நாட் போட்டு வச்சிட்டோன்னா சூப்பராக கொலுசு ரெடி ஆகிடுச்சு. ஃபுல்லாக நாட் போட்டு முடிச்சிட்டேன். போட்டு முடிச்சுட்டு கடைசி எட்ஜுக்கு வந்தாச்சு. நல்லா கேப் ஃபுல்லாக ஃபில் ஆகிடுச்சு. என்னோடய காலில் நான் எண்டில் காமிக்கிறேன் பாருங்க, இங்கே போட்டு காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராகவே ஃபில் ஆகிடுச்சு. ஈஸியாக சரி பண்ணலாம். இந்த tips உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். அண்ட் ஸ்டில் பாய்.